வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள், வரலாறு, அறிவியல் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். அதாவது மகாபலிபுரம், சென்னையை அடுத்துள்ள மகாபலிபுரம், இது ஒரு சிறந்த சுற்றுலாத்தலம். இதை தமிழக அரசு இன்னும் சிறப்பாக மேன்மைப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு சில திட்டங்களை வகுப்பதாக தெரிய வந்திருக்கிறது. ஒரு நல்ல பெரிய பஸ் ஸ்டாண்ட், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், அதுக்கப்புறம் அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வகைகள், அதுக்கப்புறம் தீம் பார்க், லேசர் ஷோ, இதை தவிர்த்து பீச்சு, டூரிசம், கல்ச்சரல் வாக் என்று சொல்லக்கூடிய அந்த கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நடைபயணம், ஆக இவற்றையெல்லாம் அங்கே கொண்டு வரும்போது பார்க்குகள், பூங்காக்கள் அதெல்லாம் அங்கே கொண்டு வருவதாக ஒரு திட்டம். இதெல்லாம் வந்தால் நிஜமாகவே இது மகாபலிபுரம் ஒரு சிறந்த டூரிசம் டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு உதவும் தமிழகத்தில். இப்போதே தமிழகத்தில் ஒரு சிறந்த டூரிஸ்டம், அதாவது ஃபாரினர்ஸ் அதிகமாக வரக்கூடிய, தமிழகத்தில் ஃபாரினர்ஸ் அதிகமாக ஸ்டே பண்ணக்கூடிய ஒரு இடம் என்று சொன்னால் அது மகாபலிபுரம். அது இன்னும் சிறப்படையும். அது இந்தியாவை எங்கும் உள்ள மக்கள் இங்கே இருப்பதற்கும் அது வழிவகுக்கும். ஆகவே இந்த வகையில் மகாபலிபுரத்தை பற்றி தமிழக அரசு எடுத்துக்கொண்டுள்ள இந்த முயற்சிக்கு நாம் பாராட்டை தெரிவிப்போம். இந்த வகையில் இன்றைக்கு இந்த மகாபலிபுரம் அப்படின்னு சொல்றது ஒரு சிறந்த, சென்னையை அடுத்துள்ள ஒரு சிறந்த டூரிஸ்ட் பிளேஸ். ஆகவே இதை பற்றி என்னுடைய கருத்துக்களை, அதாவது மகாபலிபுரம் என்று சொன்னால் அதை பற்றி என்னுடைய வரலாறு, அதை பற்றி சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த மகாபலிபுரம், அதாவது மாமல்லபுரம் என்று பெயர் அது. இது இவர்கள் இந்த மகாபலிபுரம் என்பது பல்லவர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு இடமா இருந்தது. பல்லவர்கள் என்றால் காஞ்சியை தலைநகரமாகவும் மகாபலிபுரத்தை துறைமுகப்பட்டினமாகவும் அப்போது வைத்திருந்தார்கள். ரோமா, கிரேக்கு அங்கிருந்து இங்கே நம்மளுடைய மகாபலிபுரத்துடைய ஷிப்பில் இங்கே வியாபாரம் செய்ததெல்லாம் ரெக்கார்ட் ஆகிருக்குது. அது யுவான் சுவாங் இங்கே விசிட் பண்ணியிருக்கார் பல்லவர்கள் காலத்தில். அதெல்லாம் ரொம்ப கிளியராக அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த பல்லவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மூவேந்தர்கள் என்று சொல்வார்கள். சேர, சோழன், பாண்டியன் என்று எல்லா விதத்திலும் பிரசித்தி பெற்றவர்கள் இவங்க 3 பேர். எந்த இதை எடுத்தாலும் தமிழர்கள் என்றால் இந்த மூவர் தான் மெயினாக இணையாக சில சமயத்தில் இவர்களுக்கும் மேலாக பிரசித்தி பெற்றவர்கள், சில சாதனைகளை புரிந்தவர்கள் என்று சொன்னால் இந்த பல்லவர்கள் என்று சொல்லலாம். இவங்க எங்க இருந்தாங்கன்னா தமிழகத்துடைய வடபகுதி, குறிப்பாக சென்னை அடுத்துள்ள அந்த தொண்டமண்டலம் என்று சொல்லக்கூடிய இந்த இடம், காஞ்சிபுரம் அதை ஒட்டியுடைய இடம், சவுத்து ஆந்திரா.
இது தமிழகத்துடைய வடபாகம். இந்த இடத்தை ஆட்சி செய்தவர்கள் பல்லவர்கள். இவர்கள் யார் என்று சொன்னால், ஆந்திர பிரதேசத்திலிருந்து சாதவாகனர்கள் என்று ஒரு பெரிய அரச பரம்பரை. எப்போ அசோகர் காலத்திலிருந்து, அதாவது கிமு கிறிஸ்துக்கு முன்னால் 300 வருடத்துக்கு முன்னால் இருந்து எஸ்டாப்ளிஷ் ஆன கிங்டம் வந்து அந்த சாதவாகனர்கள். அவங்க வந்து கிமு 300லேருந்து கிபி 300 வரைக்கும் பெரிய ஃபேமஸாக இருந்தவர்கள் அவங்களுடைய அந்த அரச பரம்பரை. அவர்கள் கீழே வந்து சிற்றரசர்களாக இருந்தவர்கள் இந்த நம்மளுடைய பல்லவர்கள் என்று சொல்லக்கூடிய தொண்ட மண்டலத்தை ஆண்டு ஆட்சி புரிந்து வந்தவர்கள். அந்த சமயத்துல இங்க வந்து சிம்மவர்மன், அதாவது 275 ஆஃப்டர் கிரைஸ்ட், அதாவது ஏடி கிபி 275, அந்த சமயத்துல சிம்மவர்மன்ற ஒருத்தர் தான் அந்த பல்லவ டைனாஸ்டி முதல்ல துவக்கிறார். அவர் வந்து 275 to 300 வரைக்கும் ஒரு 25 வருடங்கள் அவர் வந்து ஆட்சி புரிகிறார். இவங்களுடைய ஆட்சி அதுக்கப்புறம் அப்படியே ஒரு 300 வருஷம் அப்படியே அழகாக போயிட்டு இருக்கு. அந்த ஃபேமஸ் கிங்னு பார்த்தோன்னா நல்லா பாப்புலர் ஆனது வந்து மகேந்திரவர்மர் என்று சொல்லக்கூடிய இன்னொரு பேரரசர். அவர் தான் அந்த பல்லவ இதை வந்து பெருசாக ஆக்குறார். நல்ல ஒரு பேரரசாக கொண்டு வரக்கூடிய ஒரு திறமை அவர்கிட்ட இருந்தது. 600ல இருந்து 630 வரைக்கும், கிபி 630 வரைக்கும் அவர் ஆட்சி புரிகிறார். அவருடைய காலத்தில் வந்து முக்கியமாக பார்த்தோன்னா இந்த சாளுக்கியர்கள், பாதாமி, ஆந்திராவுக்கு இந்த பக்கம் கர்நாடகாவோட வடபகுதி, இந்த ஆந்திராவும் கர்நாடகா சேர்ற இடம், அங்கே இந்த பாதாமி என்று சொல்லக்கூடிய அந்த கேபிட்டல், அங்கே வந்து வாதாபிங்கிறது ஒரு கேபிட்டலாக இருந்த சாளுக்கியர்கள் அவர்கள் வந்து இங்கே வந்து முக்கியமாக இந்த இரண்டாம் புலிகேசி என்று நாம் படித்திருப்போம் இல்லையா, அவர் வந்து காஞ்சிபுரத்து மேலே படையெடுத்து வருகிறார். எப்போ? மகேந்திரவர்மன் ஆட்சியில் 600லேருந்து 630 அந்த சமயத்தில், 630 கண்டிப்பாக பார்க்கணும்னா கிபி 630 அந்த சமயத்தில் அவர் வந்து இங்கே வந்து படையெடுத்து வந்து காஞ்சிபுரத்தை வந்து அட்டாக் பண்ணி இந்த பக்கம் பல்லவர்கள் எல்லாத்தையும் வெற்றி பெற்று அப்படியே திருச்சி வரைக்கும் போறார். எல்லாருக்கும் நம்மளோட எல்லாத்தையும் தாண்டி திருச்சியில காவிரி வடகரை வரைக்கும் போய் எல்லாத்தையும் அவருடைய எல்லாத்தையும் வின் பண்றார். ஏராளமான அழிக்கிறார். இங்க இருக்கிற சில நிறைய திருட்டுத்தனம், அந்த அழித்தல் நிறையாக அவருடைய காலத்தில் நடந்திருக்கிறது. இவர் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து இது மகேந்திரவர்மன் ஆட்சி காலத்தில் இருந்து 630 வரைக்கும். அதுக்கப்புறம் 630 கிபி 630க்கு அப்புறம் அவருடைய மகன் நரசிம்மவர்மன் என்று சொல்லக்கூடிய முதலாம் நரசிம்மவர்மன் அவர் வந்து ஆட்சிக்கு வர்றார். அவர் வந்த உடனே அவர் நல்லா திரும்பி வந்து பல்லவர்களை வந்து மேலெழுக்க செய்கிறார். அவர் மகேந்திரவர்மனுக்கு மேலாக இவருடைய பல்லவர்கள் வந்து சக்தி பெற்ற ஒரு அரச பரம்பரையாக அரசர்களாக வருகிறார் அவர். இதை காண பொறுக்காமல் அந்த இரண்டாம் புலிகேசி என்ன பண்ணலாம், திரும்பி அவர் வந்து அட்டாக் பண்ண வர்றாரு, காஞ்சிபுரத்தை அட்டாக் பண்ற வர்றார். அவர் வந்தால் கூட இவர் நரசிம்மவர்மன் அதை தைரியமாக எதிர்கொண்டு அந்த இரண்டாம் புலிகேசியுடைய படைகளை எல்லாம் விரட்டி அடிக்கிறார். முக்கியமாக நம்ம தாம்பரத்தை அடுத்து உள்ள மணிமங்கலம் என்ற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நடந்த போர்ல தான் இரண்டாம் புலிகேசியை வந்து இவர் வந்து தோற்கடித்து அவரை விரட்டி அடிக்கிறார். அவர் வந்து இரண்டாம் புலிகேசி இங்கிருந்து தோற்று திரும்பி போயிடுறார். அவர் இவர் போனதோட மட்டும் இல்லாமல் இவர் நரசிம்மவர்மர் என்ன பண்றாரு, இவங்களை வந்து விட்டு வச்சா திரும்பி திரும்பி நம்ம மேல அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து திரும்பி வாதாபி மேல படையெடுத்து போறார். எப்படி இரண்டாம் புலிகேசி வந்து காஞ்சிபுரத்து மேல படையெடுத்து வந்தாரோ, பல்லவர்களுடைய தலைநகர் காஞ்சி, இதை வந்து அவங்க வந்து எப்படி அட்டாக் பண்ணாங்களோ அதுக்கு பழி பழி வாங்கணும்னு சொல்லிட்டு முதலாம் நரசிம்மவர்மர் இவர் இங்கிருந்து அங்க போய் அவர்கள் வாதாபி மேல சண்டை போடுறார். அங்கிருந்து இரண்டாம் புலிகேசியோட ஃபுல்லா ஃபைனலாக டிஃபீட் பண்ணி அந்த வாதாபியை வந்து கைப்பற்றார். அதுதான் அவருடைய பேர் வந்து வாதாபி கொண்டான் அப்படின்ற ஒரு பேர் வந்து அப்பதான் அவருக்கு வருது, வாதாபி கொண்டான் அப்படின்ற பேரு. அது கைப்பற்றதோடு இல்லாமல் அந்த வாதாபியில் வந்து மல்லிகார்ஜுன டெம்பிள் ஒன்று, அருமையான டெம்பிள், பல்லவர் ஆர்கிடெக்சர்ல ஒரு அருமையான டெம்பிளை வந்து அங்கே அவர் வந்து அங்கே நிர்மாணிக்கிறார். அதோட முக்கியமாக பார்த்தோம்னா அந்த அந்த வெற்றியை பற்றி சில குறிப்புகள் வந்து இங்கே கல்வெட்டுகளை ரொம்ப அழகாக குறிப்பிட்டப்பட்டிருக்குது. எஸ்பெஷலி இந்த அரக்கோணம் பக்கத்தில் கூரம்னு ஒரு இடம் இருக்குது. அதில் வந்து மகேந்திரவர்மன் அண்ட் அதுக்கப்புறம் வந்து பரமேஸ்வரன் வர்மன் அவருடைய காலத்தில் எழுதப்பட்ட அந்த கல்வெட்டு, அதில் வந்து ரொம்ப கிளியராக இந்த வெற்றியை பற்றி, இந்த மணிமங்கலத்தின் வெற்றியை பற்றியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து நரசிம்மவர்மர் அங்கே போய் வாதாபியை வந்து வெற்றி பெற்றது எப்படின்னா, அகஸ்தியர் மாமுனி எப்படி வாதாபி என்ற அசுரனை வந்து வெற்றி பெற்றாரோ அதுபோல் நரசிம்மவர்மன் அங்கே போய் அந்த வாதாபியை வந்து அழித்தார், அந்த நகரத்தை கைப்பற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாதாபியோட அரசரை அழித்தார்ன்ற மீனிங்ல அந்த கல்வெட்டு ரொம்ப அழகா அதுல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஸோ இதுல வந்து என்னன்னா, இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் பார்க்கணும்னா, முதல் முதல்ல அங்கிருந்து அந்த விநாயகர் சிலை, வாதாபிலிருந்து அந்த வல்லப விநாயகர் என்று சொல்லக்கூடிய அங்கிருந்து அந்த விநாயகரை வந்து அந்த சிலையை வந்து முதல் முதல்ல அந்த விநாயகர் விக்கிரகம் அதை வந்து அங்கிருந்து நம்ம தமிழகத்துக்கு கொண்டு வந்ததே இவர்தான் என்று ஒரு கருத்து நிலவுகிறது. அதுக்கு முன்னால் அந்த அளவுக்கு விநாயகருடைய கோயில்கள் எல்லாம் அவ்வளவு இல்லை. இவர் காலத்தில் தான், அதாவது 630ல இருந்து இவர் ஆட்சி செய்தது 630ல இருந்து 668 வரைக்கும், அது வரைக்கும் ஆட்சி. அந்த காலத்துல தான் இந்த வாதாபி சண்டை நடக்குது. அப்போ அங்கிருந்து அந்த பிள்ளையார் சிலையை கொண்டு வந்து இங்கு நிறுவுகிறார் என்று ஒரு கருத்து நிறுகிறது. அதுதான் அந்த கர்நாடிக் பாட்டு கூட வருது இல்லையா? வாதாபி கணபதி பஜே ஹம் வாதாபி கணபதி பஜே அப்படின்னு ஒரு பாட்டு கூட வரும் கர்நாடிக் மியூசிக். அந்த வாதாபி கணபதி அப்படிங்கிறது இந்த நரசிம்மவர்மர், முதலாம் நரசிம்மவர்மர் வாதாபியிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த விநாயகரை பொறுத்து அந்த பாடல் வந்து கர்நாடகா இசையில ரொம்ப ஃபேமஸ் சாங் அது. ஸோ அப்படிப்பட்ட அந்த வாதாபி கொண்டான். இவர் வந்து 668 வரைக்கும் ஆட்சி புரிகிறார். 630லிருந்து 668 வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 வருஷம் இன்னொருத்தர், அதுக்கப்புறம் வந்து பரமேஸ்வரவர்மர் ஒருத்தர் ஆட்சிக்கு வரார். அவருடைய காலத்துல தான் திரும்பியும் வந்து இந்த இரண்டாம் புலிகேசியுடைய மகன் விக்ரமாதித்தன் என்று சொல்லக்கூடிய அவர் வந்து இங்க அட்டாக் பண்றாங்க. இவங்க 2 பேருக்கு அப்படியே எக்ஸ்சேஞ்ச் எக்ஸ்சேஞ்சாக போயிட்டே இருக்கும். இவருடைய அப்பா அவர் அடிப்பார், அப்புறம் அவரோட பையன் இங்கே ஒரு அட்டாக் பண்ணுவான், அப்புறம் இவரோட பையன் அவர் அட்டாக் பண்ணுவாங்க, அப்புறம் அவரோட பையன் திரும்பி இங்கே காஞ்சிபுரம் வருவான். இதே மாதிரி ஒரு 2-3 ஜென்ரேஷன் வந்து இவங்களுடைய அந்த கான்ஃப்ளிக்ட் வந்து போயிட்டு இருந்தது. இப்போ இரண்டாம் புலிகேசியுடைய மகன், ஏன்னா இரண்டாம் புலிகேசியை நரசிம்மவர்மர் போய் அடிச்சுட்டு அதை வெற்றி பெற்று விட்டார். ஸோ அதுக்கு பழி வாங்குறதுக்காக அங்கிருந்து விக்ரமாதித்தன் என்று சொல்லக்கூடிய அந்த அரசன் வந்து இங்க காஞ்சிபுரத்துல படையெடுக்க வருகிறார். அப்போ வந்து பரமேஸ்வரமர் ஆட்சியில் இருக்கிறார். அவர் என்ன பண்றாரு, காஞ்சியில அப்போதான் நிறைய கோவில்கள் வந்து அப்போ கட்டுறாங்க அவங்க. பெருமாள் கோவில், இந்த சிவன் கோவில், நிறைய கோவில்கள் வந்து காஞ்சிபுரம்னா டெம்பிள் சிட்டி என்று சொல்வார்கள். அதை வந்து அழகாக கொண்டு வரப்பட்ட அந்த அழகான கலைநுட்பங்களோடு கூடிய அந்த கோவில்கள். ஸோ இந்த இவர் வந்து விக்ரமாதித்தன் வந்து அட்டாக் பண்றாருன்னு ஒன்று, அவரோட பையன் பரமேஸ்வரமன் என்ன சொல்றாரு, அவ சண்டையை வந்து காஞ்சிபுரத்துல வச்சுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்தை கூட விட்டுட்டு அவர் வெளியில போறார். நீ வேணா காஞ்சிபுரத்தை பிடிச்சிக்கோ, சண்டை வந்து காஞ்சிபுரத்தில் நடக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இவர் வந்து காஞ்சிபுரத்தை விட்டு வெளியில போற மாதிரி ஒரு அரேஞ்ச் பண்ணிக்கிறார். அதே சமயத்துல அவருடைய மகன் ராஜசிம்மன் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் நரசிம்மவர்மன் அவரை வந்து என்ன பண்றாரு, மகாபலிபுரத்துக்கு அனுப்பிச்சு விட்டுறாரு. காஞ்சிபுரத்துல இருக்க வேண்டாம், நீ வந்து எந்த போர்ல வந்து ஈடுபட வேண்டாம். ஏன்னா ராஜசிம்மன் வந்து ரொம்ப கலை ஆர்வம் மிக்கவன். அவருடைய தாத்தா மாதிரி முதலாம் நரசிம்மவர்மன் எப்படி இருந்தாரோ அவருடைய காலத்துலதான், முதலாம் நரசிம்மவர்மர் காலத்துலதான் நம்மளுடைய இன்றைக்கு மகாபலிபுரம் என்று சொல்லக்கூடிய இந்த நம்மளுடைய இந்த சுற்றுலாத்தலம் இதை பத்தி பேசி கொண்டிருக்கோம் இல்லையா, அந்த மகாபலிபுரம், அது அவர் வந்து அவருடைய பேர்ல தான் அதை வந்து ஆரம்பிக்கப்பட்டது. மாமல்லன் என்று சொல்லக்கூடியது முதலாம் நரசிம்மவர்மன் அவருடைய பேர்ல தான் மாமல்லபுரம் என்று ஒரு காலத்தில் அழைக்கப்பட்டது. பின்பு மகாபலிபுரம் என்று ஆனது. இன்றைக்கு மகாபலிபுரத்தில் இருக்க பெரும்பாலான சிற்பங்கள், அதாவது குடைவரை கோவில்கள் என்று சொல்வார்கள். அதாவது கல்லை வந்து குடாஞ்சு குடாஞ்சி அதன் மூலியம் ஒரு சிற்பம் வந்து கல்லை வச்சு கட்டுறது கிடையாது, இருக்கிற பாறையை வந்து குடாய்ந்து குடைந்து அதன் மூலம் சிற்பங்களை செதுக்கி கோவில்களையே உருவாக்குறது ஒரு புதிய ஒரு கலை. அதை வந்து மகாபலிபுரத்துல இந்த அர்ஜுனன் பெனான்ஸு, அர்ஜுனன் தவம், அது வந்து 5 ரதாக்கள், 5 ரதாஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நரசிம்மவர்மன், முதலாம் நரசிம்மவர்மர் அவர் காலத்துல நடந்தது. அதுக்கப்புறம் பரமேஸ்வரர் வருவாருன்னு சொன்னா இல்லையா, அவர் அந்த சமயத்துல அங்கிருந்து அந்த விக்ரமாதித்யன் இங்கிருந்து படையெடுத்து வருகிறார். இவரோட பரமேஸ்வரனோட பையன், அதாவது முதலாம் நரசிம்மனுடைய பேரன் என்று சொல்லக்கூடிய ராஜசிம்மன், அவன் வந்து கலைகளில் ரொம்ப விருப்பமுடையவன். ஆகவே பரமேஸ்வரன் என்ன பண்றார், தன்னுடைய மகனை வந்து இந்த போர்ல ஈடுபட வேண்டாம், சாளுக்கியர்களுடைய போரில் நீ ஈடுபட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பையனை வந்து மகாபலிபுரத்துக்கு திருப்பி அனுப்பிடுறார். நீ அங்க போய் கோவில் கட்டுறது, சிற்ப வேலைகளில் நீ ஈடுபடு, நான் வந்து போரை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவரை அனுப்பிடுறார். அப்புறம் காஞ்சிபுரத்துல கூட சண்டை நடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்தை விட்டுட்டு இவர் வெளியில போறார். நீ வேணா காஞ்சிபுரத்தை பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு விக்ரமாதித்யன் கொடுத்துடுறாரு. அது சண்டை வந்து காஞ்சிபுரத்துல நடந்தால் அங்க இருக்க கோவில்கள் எல்லாம் பாதிக்கப்படும் என்று ஒரு நல்ல எண்ணத்தில் அவர் வந்து சேஃபா வெளியில போறார். பையனை வந்து மகாபலிபுரத்துக்கு அனுப்பிச்சு விட்டுறார். மகாபலிபுரத்துல போய் இருந்த ராஜசிம்மன் அவருடைய காலத்துலதான், அவருடைய அப்பதான் அந்த மகாபலிபுரத்துல இருந்த டைம்ல தான் அந்த கடற்கரை கோவில் என்று இப்ப பாக்குறோம் இல்லையா, கடற்கரை கோவில் எல்லாம் கட்டினது வந்து ராஜசிம்மன் தான். அவன் வந்து 670க்கு அப்புறம் அவன் வந்து ஆட்சிக்கு வர்றார். 670லேருந்து அதுக்கு அந்த சமயத்துல இவர் பரமேஸ்வரன் ஆட்சியில் இருக்கார் இல்லையா, அந்த வரும்போது 670லேருந்து 690 அந்த வாக்குல வரைக்கும் இவர் வந்து பரமேஸ்வரம் வந்து ஆட்சியில் இருக்கிறார். அந்த சமயத்துல அந்த பையன் வந்து ராஜசிம்மன் வந்து கடற்கரை கோவில், அப்புறம் காஞ்சிபுரத்துல இருக்கிற கைலாசநாதர் கோவில், இதெல்லாம் எப்படி கட்டுறதுங்கிறது அந்த உட்காந்து அந்த போர்க்காலத்துல அங்க தந்தை போர்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த சமயத்துல இவர் வந்து டிசைன்ல இருக்கிறார், கோவில் கட்டுவதற்கான நிர்மாணியம் எப்படிலாம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து அப்புறம் அந்த போர் வந்து அதுக்கப்புறம் ராஜசிம்மன் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அந்த விக்ரமாதித்தனை வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பரமேஸ்வரவர்மனும் ராஜசிம்மனும் ஒன்னா சேர்ந்து அந்த விக்ரமாதித்தனை திரும்பி வெற்றி கொண்டு அவரை வந்து திருப்பி சாளுக்கிய மன்னனை டிஃபீட் செஞ்சு அவர் வந்து காஞ்சிபுரத்தை விட்டு வெளியில அனுப்பிச்சிட்டு இவர் வந்து திரும்பி ராஜா ஆகிறார். ராஜா ஆகிட்டு 690 அந்த வாக்கில் இவர் வந்து ராஜாவாயிட்டு 728 வரைக்கும் ராஜசிம்மன் தான் ஆட்சியில் இருக்கிறார். அந்த ரெண்டாம் பரசிம்மவர்மன் சொல்லக்கூடிய அந்த ராஜசிம்மன் அவர் காலத்தில் கட்டினது தான் அந்த கடற்கரை கோவில், அது மகாபாரதத்தில் இருக்கிற கடற்கரை கோவில் ஷோர் டெம்பிள். அப்புறம் காஞ்சிபுரத்தில் ரொம்ப ரொம்ப கலை நுட்பத்துடன் கட்டப்பட்ட அந்த கைலாசநாதர் கோவில் இன்றைக்கு வந்து ஆர்கியலாஜிக்கல் சொசைட்டியோட கண்ட்ரோலில் இது இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான சிற்பங்கள் வந்து அந்த கைலாசநாதர் கோவிலில் இருக்கும். ஸோ அதை கட்டினது வந்து ரெண்டாம் நரசிம்மவர்மர் என்று சொல்லக்கூடிய ராஜசிம்மன். இவர் வந்து C 728 கிபி 728 வரைக்கும் அவர் ஆட்சியில் இருந்தார். இதுக்கப்புறம் என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக போய் அப்புறம் வந்து 880 அந்த சமயத்தில் அபராஜிதவர்மன்றவர் கடைசி பல்லவர்களுடைய கடைசி மன்னர். அவர் 880லேருந்து கிட்டத்தட்ட அந்த 7 அந்த இது இன்னும் ஒரு 20 இயர்ஸ் அவர் ஆட்சியில் இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து அவரோட ஆட்சிக்கு அப்புறம் வந்து 898, அந்த கரெக்டாக பார்க்கணும், 898ல் சோழர்கள் ஆதித்ய சோழன் அப்படிங்கிறவன் வந்து அபராஜிதவர்மரை வெற்றி பெற்று அவர் வந்து சோழர்களின் ஆட்சியை வந்து நிறுவுகிறார். அந்த பிற்கால சோழர்களுடைய ஆட்சி அந்த 698க்கு அப்புறம் சோழர்களுடைய ஆட்சி வந்து தமிழகத்தில் பெரிய ஃபேமஸ் ஆகுது. அதுக்கப்புறம் அவருக்கு கீழே வந்தவர் தான் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன். இவரெல்லாம் வந்து சோழர்களுடைய எம்பையர், பல்லவர்களை வெற்றி பெற்று சோழர்கள் ஆட்சி அமைக்கிறார்கள். அவருடைய காலத்துல தமிழகத்துடைய பெருமை கடல் கடந்து, ராஜேந்திர சோழன் காலத்துல கடல் கடந்து இந்தோனேஷியா வரைக்கும் வந்து அவர் ஆட்சியை போனது அந்த காலத்துல. ஸோ இந்த வகையில் அபராஜிதவர்மர் என்பதுதான் பல்லவர்களுடைய கடைசி மன்னர் என்று சொல்லலாம். ஸோ இந்த வகையில் பல்லவர்கள் வந்து முக்கியமாக இந்த குடைவரை கோயில்கள் கட்டுமானத்துல வந்து முதல் முதல்ல ராஜசிம்மன் தான் கட்டுதல் முறையில் கோவில் கட்டியது. அதுக்கு முன்னாடி நரசிம்மவர்மன் முதலாம் நரசிம்மர் காலத்துல குகை குடைவரை கோயில்கள், மகிஷாசுர மர்த்தினி, கோவர்த்தனகிரி, அங்க இருக்கிற இதெல்லாம் மகாலிபுரத்தில் இருக்கிற அந்த குடைவரை கோவில்கள், குகை கோவில்கள், இதெல்லாம் மகிஷாசுர மர்த்தினி நம்ம பார்க்குற அந்த பட்டர் ராக்கு பின்னாடி இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது மகிஷாசுர மர்த்தினி. அதுக்கப்புறம் வந்து பின்னாடி 2-3 இதெல்லாம் இருக்குதாங்க, கோவர்த்தனகிரி, அதெல்லாம் அந்த இடத்துல அதெல்லாம் வந்து இந்த குகையில வந்து கொடாஞ்சி செஞ்சது. ஸோ இதெல்லாம் நரசிம்மவர்மர் காலத்தில். அதுக்கப்புறம் ராஜசிம்மன் காலத்துல தான் முதல் முதல்ல கல்லை வச்சு கட்டின கோவில், அதான் சீஷோர் டெம்பிள், கைலாசநாதர், இதெல்லாம் கட்டுமானம் முறையில் கட்டிய கோவில்கள் வந்து முதல் முதல்ல கொண்டு வந்து ராஜசிம்மன், இரண்டாம் நரசிம்மவர்மர். ஸோ இந்த வகையில் நம்ம வந்து இந்த பல்லவர்களுடைய சிறப்பான ஆட்சி தமிழகத்தில், குறிப்பாக நார்த்து தமிழகத்தில் நடந்தது. சென்னை அப்போ வந்து சென்னை வந்து ஃபேமஸ் கிடையாது. காஞ்சிபுரம் தான் அதோட கேபிட்டல். மகாபலிபுரம் ஒரு துறைமுக பட்டணமாக இருந்தது. ஏற்கனவே சொன்ன மாதிரி சீன யாத்திரை யுவான் சுவாமி இங்கே வந்து அந்த மகாபலிபுரத்தை பற்றி ரொம்ப அழகாக, காஞ்சினை பற்றி ரொம்ப அழகாக அவர் வந்து வர்ணிக்கிறார். நகரேஷு காஞ்சி, நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று காளிதாசரும் வர்ணித்த ஒரு கவிதை இருக்கிறது. நகரேஷு காஞ்சி, நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு சொல்லி அவர் வந்து வர்ணித்திருக்கிறார். யுவான் சாங் சொல்லியிருக்கிறார். ஸோ அது கிரேக்கர்கள், யவனர்கள் எல்லாரும் வந்து இங்கே வந்து வியாபாரம் செஞ்சிருக்காங்க நம்மளுடைய மகாபலிபுரம் கடற்கரையில். அப்படிப்பட்ட அந்த சிறப்பு பெற்ற மகாபலிபுரம் நம்ம வந்து அதனுடைய வரலாறையும் தெரிந்து கொண்டு அதனுடைய உயர்ந்த தன்மை, அதனுடைய பிரசித்தி பெற்ற தன்மை இவற்றையெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமை. சென்னை பக்கத்தில் இருக்கிற அந்த மகாபலிபுரம் அது ஒரு நம்ம சும்மா ஒரு பிக்னிக் ஸ்பாட்டாக மட்டும் இல்லாமல் வரலாற்று செறிவு மிக்க அற்புதமான வரலாறு சம்பவங்கள் நடந்து நிறைவேறிய அந்த இடம் வந்து மகாபலிபுரம். அதை அப்படிப்பட்ட அந்த மகாபலிபுரத்தை இன்றைக்கு தமிழக அரசு வந்து அதை இன்னும் மேலாக்க சிறப்பாக ஆக்குவதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கு. அதை நாம் பாராட்டுவோம். குறிப்பாக என்னுடைய ரிக்வஸ்ட் என்னன்னா, ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறது மகாபலிபுரத்தில். அது ஏன்னா காரணம், சுற்று வட்டத்தில் மரங்களே கிடையாது. இந்த ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறன்ற காரணத்துக்காக அதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஆனால் சுற்றுப்புறத்தில் எல்லா இடத்துலையும் மரங்கள் நன்றாக வளர்க்கலாம். சாலைகள் ரொம்ப குறுகிய சாலைகள், அதுக்கப்புறம் மரங்களே எதுவும் வைக்கலாமட்டனால வெயில் ரொம்ப ஜாஸ்தி அந்த டயத்தில் அங்கே போகிறது. ஆகிய அதிகமான மரங்களுக்கு மகாபலிபுரத்தை சுற்றி ஒரு லட்சக்கணக்கான மரங்கள் வைத்து அந்த கிளைமேட்டையே மாற்றக்கூடிய வகையில் ஒரு முயற்சி எடுத்தால் அடுத்த ஒரு 10 வருஷத்துல ஒரு பெரிய மகாபலிபுரம் என்றது ஒரு பசுஞ்சோலையாக கூட மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் மகாபலிபுரம் டவுன்லேருந்து அந்த கடற்கரை போகிற இடம் பார்த்தீங்கன்னா 10 அடி கூட வித்தியாசம் கிடையாது, ரோடு கிடையாது. அந்த அளவுக்கு அந்த கடைகள் எல்லாம் ஆக்குபேஷன் அங்கே இருக்குது. அதெல்லாத்தையும் எடுத்து விட்டு அந்த கடற்கரை செல்லக்கூடிய பாதைகளையும் இவர்கள் சரி செய்ய வேண்டும். இதெல்லாம் என்னோட அடிஷ்னல் ரிக்வஸ்ட்டு. இதை தவிர்த்து மகாபலிபுரம் என்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அந்த நகரத்தை பற்றி என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.